ஓம் முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, நீயும் நான் அனுப்புகின்ற ஒவ்வொரு எண்ணையும் தொட்டபடிதான் இருக்கின்றாய். நம்பிக்கையோடு மனமாற என்னை வணங்கிக் கொண்டு வேண்டிக் கொண்டு ஒவ்வொரு அதிர்ஷ்ட எண்ணையும் தொட்டு கொண்டிருக்கின்றாய். இப்படி ஒவ்வொரு நாளும் நீ மன நிறைவோடும் வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடும் அதிர்ஷ்ட எண்ணை தொடக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்க தொடங்கி விடுகின்றது. உனக்காக நீ எதிர்பார்த்ததையெல்லாம் கொடுக்க இந்த பிரபஞ்சமும் தயாராகி விடுகின்றது. உன்னுடைய மனம் முழுவதும் எப்பொழுதும் சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் அதை அப்படியே கிடைக்கவும் பெறுகின்றாய். உன்னுடைய யோசனையானது உன்னுடைய முன்னேற்றத்தை பற்றி மட்டும் இருக்கட்டும். நீ இது நாள் வரை கடந்து வந்தது கடினமான பாதை. அந்த கடினமான பாதை உன்னுடைய மனதிற்கு பல வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்திருக்கின்றது. எங்கே ஒரு நல்ல பாதை தெரியும், அந்த பாதையில் நாம் செல்லும் பொழுது எந்த வலிகளும் வேதனையும் இல்லாமல் நம்முடைய இலக்கை அடைவதற்கான ஒரு விரைவான பாதையாக இருக்க வேண்டும் என்று அப்படியே நீ நடந்து கொண்டு வந்திருக்கும் பொழுது அந்த வழியில் நான் என்னுடைய அருளையும் ஆசையையும் பொழிந்தபடியே இருந்து உனக்கான நல்பாதையை நான் காண்பிக்கவும் செய்கின்றேன். உனக்கான வெற்றி பாதையாக ஒவ்வொரு படியும் இனி இருக்கும்படி நான் உனக்கு அமைத்தும் கொடுக்கின்றேன். துன்பங்களையும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் போக்க இந்த முருகன் நானும் இருக்கின்றேன். என்னை தேடி நீ வந்து வணங்கி உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் என்னிடம் சொன்னாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த இக்கட்டான சூழ்நிலையை யாராவது ஒருவர் மூலமாக உனக்கு தேவையான உதவிகளை கொடுத்து இந்த இக்கட்டான சூழ்நிலையை நல்ல சூழ்நிலையாக மாற்றி உன் தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அளவிற்கு மாபெரும் அதிசயத்தை என்னால் நிகழ்த்த முடியும். என் அன்பு குழந்தையே, முடியும் என்கின்ற பொழுது இனி எந்த ஒரு தாமதமும் சர்வ நிச்சயமாக ஏற்படாது. நீ மனதில் நினைப்பதை என்னுடைய ஆசிர்வாதங்களோடு நீ பெறுவாய். நீ கவலைப்படாமல் இரு. உதவி செய்ய யாரும் இல்லை என்று நினைக்காதே. உனக்கு தேவையான உதவிகள் இனி ஒவ்வொரு நபர்கள் மூலமாக உன்னை சுற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, அதற்கான முயற்சிகளை நான் என்றோ செய்ய ஆரம்பித்து விட்டேன். அதை உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது அரங்கேற்றியபடியும் இருக்கின்றேன். அந்த வாக்கை நான் நிறைவேற்றுவதற்கான தருணம் வந்து விட்டது. தள்ளி போகின்ற விஷயங்கள் இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கான நேரம் வரும்பொழுது நல்லது நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் அந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் வந்தே விட்டது. ஆயிரக்கணக்கான தீர்வுகளையும் மன அமைதியையும் நிம்மதியையும் என்னுடைய கரங்களில் வைத்து உன் வாழ்விற்கு தேவையான ஆரோக்கியத்தையும் உன் மனதிற்கு தேவையான ஆரோக்கியத்தையும் கொடுத்து நீ நல்லபடியாக வாழக்கூடிய வாழ்க்கையை பார்த்து நான் இனி மகிழ்வேன்.
தேரோட்டி போல உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து போர்க்களத்தில் நீ வெற்றியடையும் வரை நான் ஓய மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி காண்பிப்பேன். எல்லா வரங்களையும் அள்ளி அள்ளி என்னுடைய கரங்கள் இனி உன் வாழ்விற்கு கொடுத்து கொண்டே இருக்கும். நீ ஆசைப்பட்டது போல் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்லதே நடக்கும்.